Welcome to Umaiyal Kitchen. வாழ்க வளமுடன். இன்றைக்கி அவலை வச்சு ஒரு ஈஸியான Breakfast recipe தான் பார்க்க போகிறோம். ஈஸி மட்டும் இல்லை, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு வந்துடலாம். இப்போ அவலை நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் இறுக்கமாக புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய வடிகட்டியில் அதை போட்டுட்டு தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் வடிஞ்சோடனே கையில் எடுத்து இறுக்கமாக புழிஞ்சிட்டோம்னா ஒத்த ஒத்தையாக வந்துடும். இப்போ பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இதை இப்போ தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அவலை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இது கூட வந்து ஒரு கப்பு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணது, முக்கால் கப்பு கேப்சிகம்மு, காயெல்லாம் உங்கள் விருப்பம்தான், எதுனாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு மூணு கீத்தை எடுத்து நல்லா பொடியாக சாப் பண்ணியிருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் பெருசாக தான் நறுக்கியிருக்கேன், அப்போ தான் குழந்தைங்க எடுக்க முடியும். இது வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா பொடியாக சாப் பண்ணியிருக்கேன், அது சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் பைண்டிங்காண்டி அரிசி மாவு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். கொஞ்சம் கூட வந்து நான் தண்ணி ஊற்றலை. அந்த அவலில் உள்ள ஈரப்பசையும் அந்த காய்கறியில் உள்ள ஈரப்பசையுமே போதும். நம்ம நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அந்த மாவை எடுத்து உருண்டையாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டிக்கிட்டு பட்டர் ஷீட்டோ வாழை இலையோ வச்சு நல்லா தட்டிக்கலாம். எவ்வளோ மேக்ஸிமம் தின்னா தட்ட முடியுமோ அவ்வளோ தட்டிக்கலாம். இப்போ தட்டியாச்சு. இப்போது நம்ம தேய்ச்சி வச்சதை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. மாதிரி அடுத்தது போட்டுக்கலாம். திருப்பிக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. உள்ளே இருக்க அந்த தேங்காய் பீஸெல்லாம் கடிக்கும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட aval rotti ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.